Action start. அவ்வளோதான். எல்லாம் கட்டி பிடிச்சிக்கோங்க, அழுக ஆரம்பிச்சுக்கோங்க, வெளியே போய் உருட்ட ஆரம்பிச்சிருங்க. ஆண்கள் அணி பெண்கள் அணி ரெண்டு பேத்துக்கும் நடந்த கடைசி நாமினேஷன் ஃப்ரீ டாஸ்க்ல வந்து ஆண்கள் அணி வெற்றி பெற்றிருக்காங்க. என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மூன்று கதைகள். ஒன்று தக்காளி கதை, இன்னொன்று முதல கதை, இன்னொன்று ராஜராஜ சோழன் கதை. ஸோ இந்த மூன்று கதைகளை வந்து சரியாக அடுக்கணும். ஒவ்வொரு பாக்ஸில், அதாவது ஒரு போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூன்று இதாக பிரிக்கப்பட்டு அதில் பத்து பத்து பாக்ஸ் மூணு கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த பாக்ஸுக்குள்ளே இந்த கதைகளை ஒவ்வொன்றா எடுத்து வச்சு அடுக்கணும். வரிசையாக அந்த கதையை கரெக்டாக யார் அடிக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர். சரியா? இதுக்கு பெண்கள் அணி சார்பில் வந்து ஜாக்லின் அண்ட் நம்மளுடைய படிப்பாளர் ஆனந்தி அவர்களை செலக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆண்கள் அணியிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மாமேதை முத்துக்குமரனும் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கேப்டன் வைஸ் பிரின்சிபலும் போயிருந்தாங்க. ஓகே, ஸோ ஏன் இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்து நான் அப்படி அட்ரஸ் பண்ணுறேன் அப்படின்னா, நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, இவங்க இப்படி தான் விளையாடுவாங்க அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குல்ல, அது இருக்கிறதுல தப்பு இல்லை. இந்த வீடியோ வச்சு பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்குமரனை ஒரு இதில் பேசியிருந்தேன்னா உடனே நீங்கள் அவங்க சொம்பு, இவங்கள ஒரு இதில் பேசியிருந்தா உடனே இவங்க இவங்க சொம்பு அப்படின்லாம் சொல்கிறவங்களுக்கு வந்து ரெஸ்ட் இன் பீஸ். ஸோ முத்துக்குமரனும் இவங்களும் இன்னும் பெட்டராக பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம், ஆனந்தியும். பட் ஆனால் உள்ளே போய் அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொஞ்சம் டம்மியாக தான் இருந்தது. ஓகே, மூன்று கதைகள்லையும் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு பாயிண்ட் எடுத்தாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது பாயிண்ட் எடுத்தாங்க. ஓகே, ஸோ இதில் ஒரு கதையில் ஒரே ஒரு விஷயத்தை வந்து மேலே அடுக்கிறதுக்கு போல கீழே அடிக்கிட்டோன்றது பெண்கள் அணியோட ஒரு பாயிண்ட். அது சரியாக அடிக்கிருந்தா பத்தும் சரியா இருக்கும் அப்படின்றது. ஏன்னா இது பாயிண்ட் பை பாயிண்டா பார்த்து வரணும். இதுல எத்தனை வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருக்குல்ல, பத்துல எத்தனை கரெக்டாக பிளேஸ் ஆயிருக்கோ அதான் பாயிண்ட் கதையை பொறுத்தளவுக்கு. அங்கேயும் அதே மாதிரி உள்ள இது பண்ணாங்க, அடுக்குனாங்க. இது ஒரு தீபக் வந்து பார்த்தீங்கன்னா ஆண்களை நீங்க சப்போர்ட் பண்றதுக்கு ட்ரை பண்ணாரு, ஸ்டார்டிங்ல சொல்லி கொடுத்தாரு, அப்போ வார்னிங் எல்லாம் நடந்தது. அப்புறம் இவர் முத்துக்குமரனும் அருணும் பார்த்தீங்கன்னா இது இவர் அதுக்கப்புறம் எண்ணிக்கிட்டு இருந்தார் இல்லையா, முதல்ல அந்த அணிக்கு எண்ணாரு, பெண்கள் அணிக்கு. பெண்கள் அணிக்கு எண்ணும் போது வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பார்த்து பார்த்து எண்ணாரு, அவங்க பேசாமல் இருந்தாங்க. ஆண்கள் அணிக்கு எண்ணும் போது இவங்க கரெக்டாக சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா பெண்கள் அணிக்கு தான் முதல்ல வந்து கரெக்டாக இருக்கா இல்லையா இல்லையான்றதை எண்ணணுன்றது பிக் பாஸ் சொல்லிட்டாரு. எல்இடி திரையில ஒவ்வொரு கதையாக வரும், அந்த கதைப்படி கரெக்டாக இருக்கான்றதை செக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. செக் பண்ணி முதல்ல பெண்கள் அணி பாயிண்ட் சொல்லிட்டாங்க. ஆண்கள் அணி சைடு வரும்போது பெண்கள் அணி கொடுத்ததை வச்சே இவங்க ஆல்ரெடி எண்ணிட்டாங்க மனசுக்குள்ள. முனுக்கு முத்துக்குமரனும் வந்து இவங்களும் எண்ணிட்டாங்க. எண்ணி அவங்க கட்டி பிடிச்சி தூக்கி சுத்தி எல்லாம் இது பண்ண முடியுமே வந்து அங்கே ஃபியூஸ் போயிருச்சு ஆல்ரெடி. அங்கே வந்து அவங்க டிராமாக்கு ரெடி ஆயிட்டாங்க ரெண்டு பேரும். கட்டி பிடிக்கிறது என்ன, இது பண்றது என்ன, என்ன பண்றது, வெளியே போய் எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளே ஒரு டிராமா மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. அப்பயும் ஜாக்லின் மோமெல்லாம் புஷ்ஷுன்னு ஆயிருச்சு ம் கொஞ்ச நேரத்தில். ஏன்னா கேட்டு வாங்கி உள்ள வந்தாங்க. நான் கண்டிப்பா போறேன், நான் போயே ஆகணும், அவங்களாம் விளையாடுறாங்க, இது எனக்கு தெரியும், தமிழ் தெரியும், வரலாறு தெரியும் அப்படின்னு கேட்டு வாங்கி உள்ள வந்தாங்க. ஒண்ணு மாத்தி வச்சாலும் தப்பாயிரும், ஒண்ணு மாத்தி இது பண்ணாலும் தப்பு, சரியா இரு.
அக்கா அடிச்சாங்க பாருங்க ஒரு அடி, ஆனந்தி அக்கா. ஹிஸ்டரி எல்லாம் அவங்க ரொம்ப கேவலமா வச்சிருந்தாங்க. எங்க போய் பார்த்தீங்க? இல்ல தெரியாம கேட்கிறேன், எங்க போய் பார்த்தீங்க? இங்கிட்டு இருக்க போர்டு அங்கிட்டு இருக்க போர்டு ரெண்டு பேரும் பார்க்க முடியல. ம் கடைசியில வர்றதுக்கு முன்னாடி ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் எடுத்துட்டு வரீங்க. அவங்களும் ஒரே ஒன்று தான் மாத்தி வைக்க மாத்தி வைக்கணும். கீழே இருக்கிறத மேலே வச்சிருந்தாங்கன்னா அதுலயும் நிறைய விஷயங்கள் சரியா இருக்கும். ஓகே, உடனே அடிச்சு விடுறது, விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டலங்கிறது. ஆனந்தி அக்கா என்ன மாறினாலும் நீங்க மாற மாட்டீங்க, அப்படித்தானே? ம் மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆண்கள் அணி இந்த Nomination Free Pass ஜெயிச்சிருக்காங்க. நமக்கு வந்திருக்க தகவல் படி வந்து இந்த Nomination Free Pass தீபக் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. இனி என்ன நடக்குது அப்படின்றது தெரியல, பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இருந்தாலும் ஒரு டிராமாக்கு தயாரா இருங்க, ஒரு டிராமாக்கு தயாரா இருங்க. ஏன்னா ஜாக்லின் வந்து உள்ள போகும்போதே அவங்க கத்துவாங்க, அவங்க அது பண்ணுவாங்க, அவங்க நம்மளை அப்படி இது பண்ணுவாங்க, அவங்க நம்மளை வேணும்னே அமுக்குவாங்க போட்டு, நம்மளை மென்டலி வந்து செதைப்பாங்க, அவங்க வந்து நம்மளை கொடுமைப்படுத்துவாங்க, அவங்க நம்மளை வந்து இது இப்படி பண்ணுவாங்க, அதுக்கெல்லாம் வந்து நம்ம சோறக்கூடாதுலாம் போனாங்க. உங்க போய் உள்ள போய் எவனும் வாய் பேசல, அந்த சைடு பேசல, இந்த சைடு பேசல. இப்ப புதுசா ஏதாவது யோசிச்சுட்டு இருப்பாங்க, என்ன சொல்லலாம், இந்த டாஸ்க்கு முக்கியமா எதனால தோத்தேன்றதை சொல்லலாம். முத்துக்குமரன் நடுவுல தும்மிட்டாரு. முத்துக்குமரன் நடுவுல கண்டிப்பா ஒரு தடவை தும்மிட்டாரு. இந்த தும்முனாலதான் எங்களுக்கு வந்து ஃபுல்லா போயிருச்சு. நாங்க அங்க வைக்கிறதுக்கு வந்தோம், முத்துக்குமரன் வேணுனே தும்மிட்டாரு, வேணுனே தும்மிட்டாரு, முத்துக்குமரன் தும்மிட்டாரு, வேணுனே தும்மிட்டாரு அப்படின்னு ஏதாவது ஒன்று புதுசா சொல்லுவாங்க. அதவே விஜய் சேதுபதி சார் வந்து நாளைக்கு வந்து கேட்கவும் செய்வார். கருத்துக்களை பதிவிடுங்க. டிராமாக்கு ரெடியா?